அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இருக்கிற அரசியல் காலகட்டத்தில் எல்லாரும் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறாங்க, எந்த கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சியை பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உற்று நோக்கி அனைத்து கட்சிக்குள்ளேயும் ஒரு போட்டி நிலவி கொண்டே இருக்கிறது. அந்த போட்டியில் இளைய சமுதாயங்கள் யாருக்கு ஓட்டு போட போகிறாங்க, அந்த இளைய சமுதாயத்தை சார்ந்த பொதுமக்கள் யாருக்கு ஓட்டு போட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு பெரிய கணக்கீடாக போயிட்டுருக்கு. இந்த கணக்கீடில் தமிழக வெற்றி கழகம் புதுசாக களத்தில் வந்திருக்காங்க. இந்த தமிழக வெற்றி கழகம் தலைவர் விஜய் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களோட தலைமையில் எத்தனை கூட்டணி, எந்த கூட்டணி அமைக்க போகிறாங்க, அவங்க தனி மெஜாரிட்டியில் நின்னாங்கன்னா எவ்வளோ ஜெயிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு கருத்து கணிப்பு போயிட்டுருக்குது. இந்த கருத்து கணிப்பில் இளைய சமுதாயங்கள் அவங்க ரொம்ப உள்நோக்கி போய் கொண்டிருக்கிறாங்க. பதினெட்டு வயது முதல் முப்பத்தைந்து வயதுக்குள்ளே இருக்கிற இளைஞர்கள் அதிகமாக இருக்கிறாங்க. இந்த இளைஞர்கள் யாருக்கு ஓட்டு போட போகிறாங்க, இந்த இளைஞர்கள் சார்ந்த பொதுமக்கள் யாருக்கு ஓட்டு போட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கருத்து கணிப்பாக இருக்குது. இன்றைக்கி இருக்கிற ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது வயதுக்குள்ளே இருக்கிறவங்கள்ட்ட கேட்டு பாருங்கள், புதுசாக ஒருத்தங்க வர்றதுனால எந்த பிரச்சனையும் கிடையாது. அவங்களோட திட்டங்கள் என்ன, அவங்களோட கொள்கைகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாடு எல்லா வகையிலையும் முக்கியமாக படிப்பில் அரசு சிறந்து கொண்டு போயிட்டுருக்காங்க. இது இந்த திராவிட மாடல் அரசு அப்படின்னு மட்டும் நான் சொல்ல முடியாது. இதுக்கு முன்னாடி இருந்த காமராஜரில் இருந்து இப்போ கடைசியாக தலைவர் ஸ்டாலின் வரைக்கும் எத்தனையோ தலைவர்கள் நம்ம தமிழ்நாட்டை ஆண்டிருக்காங்க, தமிழ்நாட்டை சிறந்த வழியில் கொண்டு போயிட்டு இருக்காங்க. அப்படி அந்த சிறந்த வழியில் கொண்டு போனதுக்காக போனதுனால தான் இன்றைக்கி தமிழ்நாடு சிறந்த மாநிலமாக தமிழ் கல்வியிலும் மட்டும் இல்லாமல் அனைத்து உற்பத்தியிலையும் சரி அனைத்து வகையிலையும் மென்மேலும் கொண்டு போயிட்டுருக்காங்க. இப்படி பார்க்கும்போது ஒரு புதுசாக ஒருத்தர் கொடுக்கறனால என்ன ஆயிடப்போகுதுன்னு நினைக்கிறீங்க. இதே விஷயம்தான் டெல்லியில் நடந்தது. கிட்டத்தட்ட சுதந்திரம் வாங்கினதுல இருந்து ஆம் ஆத்மி கட்சி ஆட்சியை பிடிக்கிற வரையும் அங்கே காங்கிரஸ் கவர்மெண்ட் தான் ரொம்ப ஆணித்தனமாக ஊன்றி இருந்தாங்க. அதில் பிஜேபி கவர்மெண்ட் உள்ளே பூந்து எந்த வேலையும் செய்ய முடியல. அவங்களால செய்ய முடியாதனால அண்ணா ஹசாரே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரியவரை வச்சு காங்கிரஸ் கவர்மெண்ட்டை எதிர்த்து ஒரு பெரிய போராட்டம் நடத்தினாங்க. அந்த போராட்டம் நடத்துறதுனால என்னாச்சு அப்படின்னா, காங்கிரஸ் கவர்மெண்ட் மேலே ஒரு பெரிய எதிர்ப்பு, ஒரு மக்களுக்கிட்ட காங்கிரஸ் கவர்மெண்ட் மேலே ஒரு பெரிய எதிர்ப்பையும் ஒரு பிம்பத்தையும் கொண்டு வந்து பிஜேபி கவர்மெண்ட் திணிச்சாங்க. அதை திணிச்சதுனால ஆம் ஆத்மி அப்படின்ற ஒரு க புதிய கட்சி வந்து கால் ஊன்னாங்க. என்ன ஆச்சு, ஒரு ஆறே வருஷம்தான். இந்த ஆறு வருஷத்தில் ஆம் ஆத்மி கட்சியை டோட்டலாக தொடச்சி எரிஞ்சிட்டாங்க இந்த பிஜேபி அரசு. அதன் மூலியமா ஆம் ஆத்மி தொடர்ச்சி எரிஞ்சதன் மூலியமா பிஜேபி அரசு ஈஸியாக டெல்லியில் ஆட்சியை பிடிக்க முடிஞ்சுது. ஆட்சியை பிடிக்க முடிஞ்சதுனால இன்றைக்கி டெல்லி அரசாங்கம் என்ன நிலைமையில இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அதே ஒரு நடைமுறை தான் அடுத்து தமிழ்நாட்டிலும் நடக்க போகுது. விஜய் காலை ஊன்னாரு அப்படின்னா ஆம் ஆத்மியை தூக்கி எறிஞ்ச மாதிரி விஜயை தூக்கி எறியறதுக்கோ, விஜயை வந்து அடுத்தது ஏதோ ஒரு ஊழல் புகாரில் சொல்கிறதுக்கோ ஒன்றும் பெருசாக ஒன்றும் அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு கட்டுக்கோப்போ இல்லை வந்து எப்படி சொல்கிறது ஒரு பெரிய ஒரு கஷ்டமோ கிடையாது அவங்களுக்கு பிஜேபிக்கு. ஏன்னா மற்ற எல்லா மாநிலங்களையும் எடுத்து பாருங்கள், கோவாவை எடுத்துக்கோங்க, அசாமை எடுத்துக்கோங்க, பஞ்சாபை எடுத்துக்கோங்க, மகாராஷ்டிராவை எடுத்துக்கோங்க, உத்தரப்பிரதேசம் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பல மாநிலத்தில் பிஜேபி தனி மெஜாரிட்டியாக ஜெயிக்கவே கிடையாது. எல்லா மாநிலங்களிலும் ஏதோ ஒரு அங்கே இருக்கிற மாநில கட்சிகள் மூலியமாக மற்ற அப்போ எந்த கட்சி ஆளுங்கட்சியாக இருக்குதோ அந்த ஆளுங்கட்சியை எதிர்த்து மா மா நிற்கிறாங்க. நிற்கும் போது என்ன ஆச்சு அப்படின்னா, தொங்கும் சட்டமன்ற உரிமை சட்டமன்றம் அமையுது அப்படிங்கும்போது மற்ற கட்சியின் மேலே இருக்கிற ஏதோ ஒரு ஒரு புகாரையோ இல்லை ஒரு சின்ன ஒரு கேஸையோ பெருசாக ஊதி சிபிஐ மூலியமாக சிக்க வச்சு அவங்கள தங்க தங்களை அடிமையாக்கி அதன் மூலியமாக ஆட்சி அமைக்கிறாங்க. அப்படி ஆட்சி அமைக்கிறதுனால ஆர்எஸ்எஸ் கொண்டு வந்திருக்க சில திட்ட திட்டங்களை அந்தந்த மாநிலத்தில் விதைச்சு மக்களின் ஒற்றுமையை குலைக்கிறாங்க. இப்படி குலைக்கும் போது தமிழ்நாடு அப்படிங்கிறது இந்தியாவிலேயே தலை சிறந்த மாநிலம். எதுக்கு அப்படின்னா முத ஒற்றுமைக்கு. இங்கே மதத்தினரும் ரொம்ப ஒற்றுமையாகவும் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். இப்படி கொண்டிருக்கும் போது பிஜேபியை உள்ளே வந்துச்சு அப்படின்னா என்னென்ன திட்டங்கள் கொண்டு வராங்க, கல்வியிலிருந்து, அதாவது இருமொழி கொள்கையை நம்ம வச்சிருக்கிறோம். இருமொழி கொள்கையை நாங்கள் இப்பயும் சொல்கிறோம், எந்த மொழிக்கும் எதிரானவர்கள் திமுக அல்ல. ஆனால் எந்த மொழியை திணித்தாலும் அதற்கு முதல் போர்க்கொடி தூக்குவது இந்த கருப்பு சிவப்பு கொண்ட திமுக காரங்களாக தான் இருப்பாங்க. இப்போ நாம் சொல்கிற மாதிரி அண்ணன் விஜயே ஜெயிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ எப்படின்னா ஏடிஎம்கே கூட்டணி, ஏடிஎம்கேவும் பிஜேபி பாமகவும் ஒரு கூட்டணி அமைக்கிறாங்க. அமைச்சிருக்காங்க அப்படிங்கும்போது திமுக மற்ற கட்சிகள் எல்லாம் கூடயும் சேர்ந்து ஒரு கூட்டணி அமைக்கிறாங்க. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்குது. இந்த இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் ஒரு நூற்றி பத்து தொகுதி திமுக ஜெயிக்குது, இன்னொரு நூற்றி பத்து தொகுதி ஏடிஎம்கே கூட்டணி ஜெயிக்குது. மொத்தமாக இரநூத்தி இருபது தொகுதி ஆச்சு. மீதி ஒரு பதினாலு தொகுதி விஜய் ரசிகர் மன்றத்தில் விஜய் ரசிகர் விஜய் விஜய் சார்ந்த தமிழக வெற்றி கழகம் ஜெயிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தின் மூலியமா கரூரில் நடந்த சம்பவத்தினால கரூர் தமிழக வெற்றி கழகத்தின் மேலே ஒரு ஒரு கரும்புள்ளி விழுந்திருக்குது. இந்த கரும்புள்ளியை பிஜேபி அரசாங்கம் சிபிஐ விசாரணை கொண்டு போய் அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டிருக்காங்க. இந்த கேஸின் மூலிமா விஜயை மிரட்டி நீங்கள் எங்களுக்கு கூட்டணிக்கு வந்து எங்களுக்கு எங்கள் எங்கள் ஆட்சி அமைக்கிறதுக்கு உங்களுக்கு எங்களோட உங்களோட ஆதரவு வேணும்னு சொல்லி ஒரு மிரட்டினாங்க அப்படின்னா அதை எதிர்க்கக்கூடிய சக்தி விஜய்க்கு இருக்குதா? விஜய்க்கு கீழே இருக்கிற அண்ணன் புஸ்ஸி ஆனந்தா இருக்கட்டும், ஆதவ் அர்ஜுனாவாக இருக்கட்டும், நிர்மல் குமாராக இருக்கட்டும், இப்படி அவங்க பிஜேபியில் இருந்து வந்தவங்க, ஆர்எஸ்எஸ் சார்ந்து வந்தவங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலையை செஞ்சுட்டு அங்கேருந்து இங்கே வந்தவங்க எல்லாருமே அவங்க கண்ட்ரோலுக்கு உள்ளதாக இருக்கிறாங்க. இதை நாம் தெளிவாக புரிஞ்சு நம்ம யாருக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லி நம்மளோட முடிவுகளை தெளிவான முடிவுகளை அமைக்கணும். இல்லாமல் போச்சு அப்படின்னா நாளைக்கு ஏடிஎம்கே காட்சி ஏடிஎம்கே கவர்மெண்ட்டும் சரி, டிஎம்கே கவர்மெண்ட்டும் சரி, சரிசமமான ஓட்டுகளும் சரிசமமான தொகுதிகளும் பங்கீடும் கரெக்டாக வந்துச்சு அப்படின்னா மீதி இருக்கிற ஒரு பதினாலு தொகுதி விஜய் வெற்றி தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் கையில் இருந்துச்சு அப்படின்னா தமிழக வெற்றி கழகம் பிஜேபி பக்கம் போயிட்டாங்க அப்படின்னா நாளைக்கு உணவு சார்ந்து, மொழி சார்ந்து, படிப்பு சார்ந்து, மதத்தை சார்ந்து, ஜாதியை சார்ந்து அனைத்து விதமான கொள்கைகளும் ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ்ஸின் கொள்கைகளை தமிழ்நாட்டுக்குள்ளே விதைத்தார்கள் அப்படிங்கன்னா நாம் இன்னைக்கு முஸ்லீம்ஸாக இருக்கட்டும், கிறிஸ்டின்ஸாக இருக்கட்டும், இந்துவாக இருக்கட்டும், அனைவரும் அண்ணன் தம்பிகளாக பழகி கொண்டிருக்கிறோம். இந்த பழக்க வழக்கத்தை சீர்குலைச்சாங்க அப்படின்னா இந்த தமிழ்நாடு எதை நோக்கி சென்று கொண்டிருக்கும்னு யோசிச்சு பாருங்கள். மக்களாகிய நீங்கள், இளைஞர்களாகிய நீங்கள் சிந்தித்து செயல்படுங்கள். இது அதே முப்பத்தைந்து வயது கேட்டகரியில் இருக்கிற என்னுடைய பணிவான கருத்து. ஏன்னா நாங்களும் ஒரு தொழில் செஞ்சுட்ருக்கிறோம், எங்களுக்கும் இன்றைக்கி குடும்பம் இருக்குது. ஒரு தமிழகம் ஒரு ஐம்பது வருஷம் பின்னோக்கி போச்சு அப்படின்னா இங்கே இருக்கிற தொழில் நிலவரமும் இங்கே இருக்கிற ஒரு ஒற்றுமையும் இன்றைக்கி எங்களோட எங்கள் தம் குடும்பத்தை சார்ந்த பொருளாதாரமும் எந்த அளவுக்கு பாதிக்கப்படும் அப்படின்னு எங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சதுனால தான் நாங்கள் அந்த சிந்தனையை இந்த அளவுக்கு உங்கள்கிட்ட சொல்கிறோம். இளைஞர்களாகிய நீங்கள் சிந்திச்சு செயல்படுங்க. யாருக்கு ஓட்டு போடணும்னு முடிவு பண்ணுங்கள். உங்கள் ஓட்டு உங்கள் உரிமை, நாங்கள் இல்லைன்னு சொல்லவே கிடையாது. ஆனால் தமிழக மக்களுக்காகவும் தமிழகத்தின் நலனுக்காகவும் யோசித்து செயல்படுங்கள். நன்றி, வணக்கம்.